Israel மீதான இரட்டை நிலைப்பாட்டை நிறுத்திவிட்டு அந்நாடு செய்த தவறுகளுக்கு உடனடியாக தண்டனை வழங்க வேண்டும் என கத்தார் பிரதமர் ஷேக் முகமது உலக நாடுகளை வலியுறுத்தியுள்ளார். கத்தார் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்து இன்று அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்கள் கத்தார் தலைநகர் தோஹாவில் அவசர மாநாட்டில் ஒன்று கூடுகின்றனர். இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுப்பது, gaza போரை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் கத்தார் மீதான இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை கண்டித்த அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளை வரவேற்பதாக தெரிவித்துள்ள கத்தார் பிரதமர் ஷேக் முகமது, Israel விவகாரத்தில் இனியும் இரட்டை நிலைப்பாடு எடுப்பதை சர்வதேச சமூகம் நிறுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். Israel இதுவரை செய்த தவறுகளுக்கு பொறுப்பேற்க செய்து அந்நாட்டின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கத்தார் பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். gaza வில் தொடர்ச்சியாக இனப்படுகொலை செய்து பாலத்தீனியர்களை அவர்களின் சொந்த மண்ணில் இருந்து வெளியேற்ற துடிக்கும் இஸ்ரேலின் முயற்சி ஒருபோதும் வெற்றியடையாது என்றும் ஷேக் முகமது தெரிவித்துள்ளார். gaza போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா மற்றும் எகிப்துடன் இணைந்து பல முயற்சிகளை கத்தார் முன்னெடுத்து வருகிறது. ஆனால் அமைதி பேச்சுவார்த்தைக்கு முன்வரும் hamas தலைவர்களை ஒவ்வொரு கட்டமாக Israel படுகொலை செய்வது பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது.